Hello friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நார்மல் பிளவுஸும் ஒரு லைனிங் பிளவுஸோட கட்டிங் சாரி ஸ்டிச்சிங் வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். நம்ம கிட்ட ஆன்லைன் ஆர்டர் வந்து அவைலபிள்ல இருக்கு. தேவைப்படுற ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். அப்படியே வந்து நம்ம சேனல் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம இதோட ஸ்டிச்சிங் வந்து பார்த்தரலாம். Shanthi, hi sister. One by ஒன்னா நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து நேர் கட்டிங் தான், அதனால வந்து நான் நேர்ல தான் வந்து போடுறேன். Hello sister. First இந்த இடத்துல நான் மார்க் பண்ணிடுறேன். ஷவானியா, சிவானி. ஃபர்ஸ்ட் நம்ம கீழே டாட்ஸ் பிடிக்கிறதா வந்து கட் பண்றேன். ஹிந்தியா? ஹிந்தி எல்லாம் தெரியாது சிஸ்டர்.
இந்த டாட்ஸ் வர அளவு ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிடலாம். இது நம்ம கரெக்டா இருக்கா இல்லையா அப்படின்னு இப்படி வச்சு பார்த்தாலே நமக்கு வந்து தெரியும். பாருங்க, சரியா இருக்கு. ஃபர்ஸ்ட் டாட் போட்டாச்சு. அடுத்தது செகண்ட் டாட்டு. அடுத்தது ரெண்டாவது டாட் போட்டுடலாம். சைடு ரெண்டா மடிச்சுக்கோங்க. இந்த பக்கம் 1/4 இன்ச் விட்டுட்டு டாட் வர்ற அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த ஃபர்ஸ்டும் செகண்டும் வந்து கரெக்டா இருக்கா அப்படின்னு வச்சு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் வச்சு நம்ம செக் பண்ணிட்டு டாட் போட்டுடலாம். ரெண்டு சைடுமே வந்து அளவு சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அளவு பிளவுஸ்ல பாருங்க, ஷோல்டர் சென்டர் எடுத்தா எப்படி வந்து முன்பாகம் கீழே இறங்கி இருக்குது அப்படின்னு. இப்ப நம்ம எடுத்த இந்த ரெண்டையும் இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னாவே நமக்கு சரியா வந்துரும்.
தேர்ட் டாட் மார்க் பண்ணிட்டு செகண்டுக்கும் தேர்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து சரியா இருக்கா அப்படின்னு பார்த்து செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டு தையல் போட்டுறேன். அனிஷா சிஸ்டர் ஹாய். இப்போ ஒரு தையல் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு இப்படி சரியா இருக்கான்னு போட்டு பாத்துக்கலாம். இது நமக்கு அந்த அளவுக்கு வந்து இந்த பிளவுஸ் வந்து ஸ்டிப்னஸா இருக்காது. அதனால சும்மா நீங்க இப்படி போட்டு பாத்தீங்க அப்படின்னாவே வந்து கரெக்டா இருக்கும். Thank you. எதுக்கு சிஸ்டர் thank you. சனிக்கிழமை லைவே போடல. சனிக்கிழமை பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறைய ஒர்க் இருந்தது. ஒரு லைனிங் பிளவுஸ் ஒரு 7 பிளவுஸ் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ண எடுத்து வச்சிருந்தேன். அதோட லாங் வீடியோ வந்து போட்டிருக்கேன். 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா 6:50க்கு வந்து முடிச்சிருக்கிறேன். தேவைப்படுறவங்க பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். இப்போ இதுல எல்லாம் செகண்ட் டாட் வந்து போட்டாச்சு. அடுத்து பட்டி, பட்டிக்காக தான் இந்த கிளாத் எடுத்திருக்குது. இது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, பத்தாது அப்படிங்கறதுனால என் சைட் கொஞ்சம் எச்சு மிச்சா தானே இருக்கு. இந்த கிளாத்தை வச்சு நம்ம வந்து பத்தாததுக்கு ஜாயின் போட்டு அப்படியே திருப்பிக்கலாம். ஓகே, நமக்கு வந்து இந்த பட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து வருது. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கிளாத் வச்சுக்கணும். இங்க வந்து இது லைனிங் கிளாத் கொஞ்சம் வச்சிருந்தேன் இந்த பட்டிக்கு வந்து வைக்கிறதுக்காக. இப்படியே எடுத்துக்கலாம்.
இதை அப்படியே நம்ம வந்து டபுளா ஃபோல்டு பண்ணிட்டு ஒரு பீஸ் போதும் நமக்கு. இதை வச்சிடுங்க. வச்சுட்டு இது ஒரு 2 ஃபோல்டிங் இந்த மாதிரி வந்து பண்ணி கொஞ்சம் பட்டையா வர மாதிரி மடிச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோல்டிங், ரெண்டாவது ஒரு ஃபோல்டிங். இப்போ இது மேலேயே நம்ம வந்து ஊசியோட தையலும் வந்து போட்டுடலாம். நம்ம கொஞ்சம் ஸ்டிஃபா இருக்கும், அதுக்காக தான். இப்ப நம்ம வந்து ரெடி அளவு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல இருந்து 1/4 இன்ச் இந்த மாதிரி மேல தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். ரெடி அளவுல இருந்து 1/4 இன்ச் மேல மட்டும் தள்ளி மார்க் பண்ணிடுறேன். இதுதான் நமக்கு ஃப்ரண்ட் பக்கம் வர்றது. இப்போ ஒரு குதிரோட தையல் அப்படியே நான் போட்டுடுறேன். ஒரு நூல் வந்து எப்பயுமே கொஞ்சம் ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் ஆவது வந்து இந்த பட்டி துணி வெளியில இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுங்க. தைச்சதுக்கு அப்புறம் இப்படி ரெண்டையும் வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அது கரெக்டா இருக்கும். ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தா கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம கொக்கி பீஸும் வி பீஸும் வச்சிடலாம்.
ஃபர்ஸ்ட் கொக்கி பீஸ்க்காக எடுத்திருக்கிறேன். இதை ரெண்டு ஃபோல்டிங் பண்ணிட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துடலாம். அதே மாதிரி திருப்பி ஒரு ஊசியோட தையலையும் வந்து போட்டுடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். அடுத்தது நம்ம we piece தான் வந்து ஸ்டிச் பண்ண போறோம். அதையும் இப்படி ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோல்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் இன்னொரு ஃபோல்டிங் பண்ணி நம்ம கரெக்டா வந்து வர மாதிரி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் சென்டரா ஒரு தையல் வந்து நான் போடுறேன். அதுக்கடுத்து நம்ம வந்து வி போட ஆரம்பிச்சிடலாம். மேல ஒரு 1/4 இன்ச்சுக்கு மட்டும் விட்டுட்டு ஒன் பை ஒன்னா நான் வந்து வி வந்து போட்டுறேன். ஓகே, எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிட்டு இது ரெண்டையும் ஒரு தடவை இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கலாம். வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஹைட்டா இருக்கு கொஞ்சம், அதை மட்டும் நம்ம குடஞ்சி வெட்டிடலாம்.
அடுத்து பேக் பார்ட்டு கீழே மடிச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். மடிச்சு தைச்சிட்டு ஷோல்டர் ஜாயின் பண்றோம். ஃபர்ஸ்ட் ஒரு தையல் போட்டுட்டு ரெண்டு தையல் வந்து போட்டிருக்கேன் ரெண்டு பக்கமும். அடுத்து நம்ம அளவு பிளவுஸ் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம் கரெக்டா இருக்கா இல்லையா அப்படின்னு. இந்த மாதிரி வச்சு செக் பண்ணி பார்க்கணும். அப்பதான் வந்து சரியா இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியும். பாருங்க, இதை விட இது வந்து கம்மியா இருக்குது, கொஞ்சம் மேலால இருக்குது நம்ம ஸ்டிச் பண்ணுனது. என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லைட்டா பிடிச்சு தைச்சிருங்க. இந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கேன். இப்போ நம்ம இது வந்து ஓவர்லாக் போட்டுடலாம்.
ஓவர்லாக் போட்டாச்சு. நம்ம வந்து கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி கழுத்து தைச்சிடலாம். கிராஸ் பீஸ் கிராஸ்ல தான் ஜாயின் பண்ணோம். இது வந்து சரியா இருக்கா இல்ல வந்து பத்துமா பத்தாதா அப்படின்னு வந்து நம்ம ஒரு தடவை வந்து வச்சு பாத்துக்கலாம். ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு வேளை டவுட்டா இருந்ததுன்னா நீங்க இந்த மாதிரி வந்து வச்சு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிரும் இந்த கிளாத் வந்து நமக்கு பத்துமா பத்தாதா அப்படின்னு சொல்லி. சரியா இருக்கு. இப்ப இதை நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்படியே 1/4 இன்ச் கேப்ல நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டே வரேன்.
இப்போ ஸ்டிச் பண்ணியாச்சு, சரியா இருந்தது. இப்போ நான் இந்த இடத்துல எல்லாம் ஒரு சின்ன சின்ன கட் கொடுத்துட்றேன். அப்பதான் நமக்கு வந்து ஈஸியா திருப்பி திருப்பி ஸ்டிச் பண்றதுக்கு ரொம்ப வசமா இருக்கும். இல்லைன்னா வந்து நமக்கு ஃபோல்டிங் வந்து சரியா ஆகாம துணி வந்து கொஞ்சம் பிதுங்கின மாதிரி வெளியில நீட்டிட்டு இருக்கிற மாதிரி அப்படி வந்து தெரியும். இந்த மாதிரி கட் கொடுத்து நம்ம வந்து திருப்பணும் அப்படின்னா நமக்கு ஈஸியா வந்து அது திரும்பி வந்துடும். இப்போ மடிச்சு விட்டுட்டு ஒரு தையல் வந்து போட்டுடலாம். அடுத்து நம்ம இது மேலேயே ஒரு ஊசியோட தையல் வந்து போட போறோம். திருப்பிட்டு கரெக்டா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வந்து மடிச்சு விட்டுட்டு ஒரு ஊசியோட தையல் வந்து போடுங்க. கொஞ்சம் பொறுமையா ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடி துணி வெளியிலயும் வராது, மேல் துணியும் வந்து உள்ள போகாது. அடுத்தது இன்னொரு தையல் நம்ம வந்து போட்டுடலாம். அடுத்து நம்ம ஸ்லீவ் தான் வந்து ஜாயின் பண்ண போறோம். ஸ்லீவுக்கு தையலே வந்து போட்டுடலாம்.
அப்படியே நான் மடிச்சு ஒரு தையல் போட்டுறேன். ஓகே, ஸ்லீவ் தையல் போச்சு. இப்போ நம்ம ஸ்லீவை இதில் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். எந்த சைடு நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவா இருக்கோ அந்த சைடை நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடலாம். கொடஞ்ச பாகம் முன்னாடி வர மாதிரி பார்த்து கரெக்டா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாதி ஸ்டிச் பண்ணியாச்சு, அடுத்து பாதி வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஓகே, கரண்ட் போயிடுச்சு. அதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது கரண்ட் வந்து போயிடும்.
ஓகே, இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருந்தேன். கரண்ட் எப்போ வரும்னு தெரியல. கரண்ட் இல்லைன்னா நமக்கு வேலையும் இல்லை. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். கரண்ட் வந்தோடனே நம்ம லைவை வந்து கண்டினியூ பண்ணலாம்.